இந்திய தேர்தல் ஆணையம் இன்று 8 மாநில சட்டமன்ற இடைத்தேர்தலை அறிவிக்கிறது. பீகார் சட்டமன்ற தேர்தல் தேதியும் இன்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிக்கிறது. நாளை பீகார் மாநில கட்சிகளை நேரில் சந்திக்கிறது. பீகார் மாநிலத்தில் நவம்பர் 22ஆம் தேதியோடு ஆட்சி, மாண்புமிகு முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவருடைய ஆட்சி முடிவடைகிறது. அதற்கு முன்பாக 30 நாட்களுக்கு முன்பாக தேர்தல் அறிவிப்பு வெளியிட வேண்டும். அதன்படி இன்று தேர்தல் அறிவிப்பு வெளியிட்டு அங்கு பெரும்பாலும் 7 கட்டங்கள் 5 கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படும். அதன் அடிப்படையில் குறைந்தபட்சம் 3 கட்டங்களாக நடத்தப்படும். 5ஆம் தேதியில் வேட்புமனு ஆரம்பித்து 20ஆம் தேதி ஒரு கட்டமும், 10ஆம் தேதி ஆரம்பித்து 25ஆம் தேதி ஒரு கட்டமும், 15ஆம் தேதி ஆரம்பித்து 30ஆம் தேதி ஒரு கட்டமும், 25ஆம் தேதி ஆரம்பித்து 5ஆம் தேதி ஒரு கட்டமும் என்று ஒரு குறைந்தபட்சம் 5 கட்டங்களாக தேர்தல் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் அங்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக நிதிஷ்குமார் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இது ராம்விலாஸ் பாஸ்வான் மகன் ஏற்கனவே போன தேர்தலில் நிதிஷ்குமார் 43 இடங்களால் வென்றார் என்று எல்லோரும் கூறுவார்கள். உண்மையில் உண்மை அது இல்லை. ஏனென்றால் நிதிஷ்குமார் போட்டியிட்ட 122 இடங்களில் மட்டுமே ராம்விலாஸ் பாஸ்வான் பாரதிய ஜனதா தூண்டுதலின் பேரில் தேர்தல் நிற்கப்பட்டது. ஒவ்வொரு தொகுதியிலும் அவர் 20,000 ஓட்டுகள் வாங்கியிருந்தால், நிதிஷ்குமார் ஆகிய ஐக்கிய ஜனதாதளம் கட்சி 100 ஓட்டுக்கிலிருந்து 500 ஓட்டுக்கள் 25 இடங்களில் தோல்வியுற்றது. மீதி இடங்களில் வெறும் 3000 4000 ஓட்டுகள் தோல்வியுற்றது. இது கூட்டணியில் இருந்து கொண்டே செய்த ஒரு பச்சை துரோகம். அதைத்தான் இப்பொழுதும் அவர் செய்ய முயற்சிக்கிறார். இந்த தடவை அவர் செய்ய முயற்சித்தால் இந்த தேர்தல் தேதி இன்று அறிவிக்கப்பட்ட இன்று இருந்து ஒரு வாரத்திற்குள் இந்திய பிரதமர் மோடி ஆட்சியே மாறும். ஏனென்றால் ஐக்கிய ஜனதாதளமுடைய ஆதரவு 12 MP ஆதரவுடன் தான் இன்று ஆட்சி நடந்து கொண்டு இருக்கின்றது. இதில் ஏதாவது பாரதிய ஜனதா குறுக்கு சால் ஓட்டினால் அவருக்கு நிதிஷ்குமார் குறுக்கு சால் ஓட்டி விடுவார். ஆகவே நித்திய கண்டம் பூரணாயுசில் பிரதமர் மோடியோட ஆட்சி இருக்கிறது. அதனால்தான் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் மீது மாபெரும் பார்வை, குரு பார்வை வைத்துள்ளார்கள். ஆகவே இன்று அறிவிக்கப்படும் தேதியிலிருந்து நித்திய கண்டம் பூரண ஆயுசு.